பெருங்காமநல்லூர் வீரமங்கை மாயக்காள் மகளிர் சங்கம் சார்பிலும் தமிழ்நாடு சீர்மரபினர் பழங்குடிகள் சமூக நீதி இயக்கம் சார்பிலும் ஒரு சிறப்பான முறையில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆகஸ்ட் 31 1952 குற்றப்பழங்குடி சட்டத்தில் இருந்து விடுதலை பெற்று 71 ஆண்டு நிறைவு முன்னிட்டு DNT கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த DNT கருத்தரங்கத்திற்கு வரவேற்புரை கூறி அமைந்திருக்கக்கூடிய யுதிஷ்டிரா அவர்களே, துவக்க உரை தொடங்கியிருக்கக்கூடிய பேரன்புக்குரிய சகோதரர் ஜெயராஜ் அவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று வைத்திருக்கக்கூடிய சிங்காரன் வேலன் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னிலைப்படுத்திருக்கக்கூடிய சகோதரி மீனா அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பான முறையில் ஒருங்கிணைத்து தொகுப்புரை வழங்கக்கூடிய எனது உடன்பிறவா சகோதரி பேர் அன்புக்குரிய பாசத்துக்குரிய அக்கா செல்வ பிரித்தா அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்பான ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான கருத்துக்களை வழங்கக்கூடிய சான்றோர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். உறவுகளே, இந்த DNT கருத்தரங்கத்தினுடைய நோக்கம் என்பது ஏதோ காலம் காலமாக ஒரு சமூகத்தை, ஒரு குறிப்பிட்ட ஒரு பரம்பரை வகுப்பினரை மட்டும் திட்டமிட்டு குற்றவாளிகளாக்கி அவர்களை குற்ற சமூகமாக ஆக்கிவிட்டார்கள், அந்த களங்கத்தை துடைக்க வேண்டும் என்பதற்காகவோ, அல்லது இதற்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அவருடைய கொடுமை அரங்கேறிக்கிறது என்பதை நினைவு கூட்டுவதற்காகவோ மட்டும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கப்படவில்லை. இந்த மண்ணில் சுதந்திரம் பெற்று 70 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. ஆனால் இன்னும் இந்த மண்ணில் சுதந்திரம் பெறாத, முழுமையாக சுதந்திரம் பெறாத சமூகம் இந்த மண்ணில் இன்னும் ஏராளமாக இருக்கின்றது. அந்த வரிசையில் பார்த்தால் இந்த DNT-க்குள்ளே வருகின்ற அந்த 68 சீர்மரபினர் மக்களும் அதை சார்ந்திருக்கக்கூடிய மக்களும் இன்னும் முழுமையான சுதந்திரம் பெறவில்லை.
சுதந்திரம் என்றால் ஏதோ கொடிகளை ஏற்றி கோட்பாடுகளை சொல்லி நமக்கெல்லாம் இனிப்புகளை வழங்கி நாம் எல்லாம் சுதந்திரமாக வெளியே வந்து விட்டோம் என்ற மனைப்பாடு நிலைப்பாடு கிடையாது. சுதந்திரம் என்பது அடிப்படை உரிமை எங்களுக்கு வேண்டும், கல்வி உரிமை வேண்டும், பேச்சுரிமை வேண்டும், கருத்துரிமை வேண்டும், அதிகார வலிமையில் எங்களுக்கு பங்கீடு வேண்டும். இதெல்லாம் எங்கு பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை. ஆக அப்படி எங்கெல்லாம் சுதந்திரம் உங்களுக்கு பறிக்கப்பட்டிருக்கிறதோ அதை நாம் சுதந்திரமாக நாம் எண்ணிக்கொள்ள முடியாது. இன்னும் அப்படி எண்ணிக்கொள்ள முடியாத வரிசையில் இந்த DNT மக்களும் நாமும் இருக்கிறோம். அந்த இடத்தில் நாம் எந்தவாறு செயலை செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் ஆழமாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக சீர்மரபினர் பட்டியலில் 68 சாதிகள் அரசால் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அரசால் ஒருங்கிணைக்கப்படுவதற்கு முன்பே 83க்கும் மேற்பட்ட சாதிகள் இந்த பட்டியலில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் ஆங்கிலேயருடைய அதிகார வலிமைக்கு, அதிகாரத்துக்கு கட்டுப்படாமலும் அடங்காமல் இருந்ததனால் அவர்கள் மீது எப்படியாவது அவர்களை கொடூரமாக தாக்குதல் நடத்தப்பட வேண்டும், அவர்களை முழுக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சட்டத்தை தீவிரப்படுத்தினார்கள். அதனால் பாதிக்கப்பட்டது ஒரு சில மக்கள், இரு சில மக்கள் மட்டுமல்ல. இந்த மண்ணில் யாரெல்லாம் எளிமையாக சுதந்திரமாக வர வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களெல்லாம் இந்த திட்டத்தால் தீட்டி அவர்களை கூறு செய்யப்பட்டார்கள். அந்த கூறு செய்யப்பட்டதில் 68 சாதிகளாக நிர்ணயிக்கப்பட்ட அந்த சமூகத்தில் குறவர் சமூகம் என்கிற ஒரு சமூகம் இருக்கிறது. இந்த குறவர் சமூகம் என்றால் எடுத்த உடனே நம் கண்களுக்கும் நம் பார்வைகளுக்கும் உடனே புலப்படுகின்ற ஒரு பார்வை, குறவர்கள் என்றால் ஊசிமணி பாசிமணி விற்கக்கூடியவர்கள், குறவர்கள் என்றால் அந்த சாலையோரங்களிலே அந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் தான் குறவர்கள், அவர்கள் தான் அந்த பெண்மணிகள் தான் குறவர்கள், அந்த ஆண்கள் தான் குறவர்கள் என்று எடுத்தவுடன் நம்ம பார்வைக்கு வரும். எனக்கு கொடுத்த தலைப்பு கூட குறவர் சார்ந்த சமூக பெயர் அரசியல் என்ற அடிப்படையில் தான் வந்திருக்கின்றது. காரணம் என்னவென்றால், எல்லாத்துக்கும் நாம் விடுதலை பெற்று விட்டோம், எல்லாத்துக்கும் எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சுயமரியாதை வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் குறவர் சமூகம் மட்டும் இந்த குறவர் பேரை மீட்டெடுப்பதற்காகவே கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், உண்மையான குறவரண மக்கள் அந்த ஊசிமணி பாசிமணி விற்கின்ற அந்த சமூக மக்கள் இல்லை. அவர்கள் மராட்டியத்திலிருந்து, குஜராத்திலிருந்து, இடமிருந்து புலம்பெயர்ந்து வந்த மக்கள். அவர்களுக்கும் குறவர் என்ற வார்த்தைக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த தவறு எப்போது நடக்கின்றதால் காமராஜருடைய ஆட்சி காலத்தில் 1951 நடக்கப்படுகிறது.
அவர்களுடைய உண்மையான பெயர் அவங்களுடைய சொந்த மாநிலத்திலேயே நக்காலா, அக்கிபிக்கி, வாக்ரிவாலா, குருவிக்கார்ஸ், நரிக்கார்ஸ் தான் இருந்திருக்கு. ஆனா தமிழ்நாட்டில தான் அவங்கள நரிக்காரர் என்பதற்கு பதிலாக, நக்கலா என்று சொல்வதற்கு பதிலாக அவர்களை அழைக்க தெரியாமல், அந்த நரிக்காரர் நக்கலா என்பதற்கு மொழிபெயர்க்க தெரியாமல், நக்கலா என்றால் குருவி இனங்களை, பறவை இனங்களை பிடிப்பவர்கள், பேர்ட் கேச்சர்ஸ் என்று சொல்வார்கள். அப்ப நரிக்காரர்கள் என்பது மொழிபெயர்க்க தெரியாமல் அங்க உள்ள அந்த ஆட்சி செய்த அந்த அன்றைய அரசு துறை அதிகாரிகள் அந்த நக்கலாவை மொழிபெயர்க்க தெரியாமல் நக்கலா என்பதற்கு பதிலாக, நரிக்காரர்கள் என்பதற்கு பதிலாக நரிக்குறவர்கள் என்ற அடையாளத்தை சூட்டிவிட்டார்கள். அன்றைய சூட்டிய பெயர்தான் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளாக அரசியல்வாதிகளும் சமூக ஆர்வலர்களும் கல்வியாளர்களும் பட்டதாரிகளும் இன்று குறவர்கள் என்றாலே அவர்கள்தான் என்ற அடிப்படையிலே மூல மூலைக்கு பட்டி தொட்டி எல்லாம் அவர்கள்தான் அந்த சமூகம் என்று அடையாளப்படுத்தி இன்னைக்கு அவர்களை வெளியே கொண்டு வந்து விட்டார்கள். அவர்களும் ஒரு சமூக மக்கள் தான், நான் அவர்களை குறை சொல்லப்படவில்லை, அவர்கள் எங்களுக்கு எதிரியும் கிடையாது. ஆனால் அந்த பெயரால் எவ்வளவு பெரிய அரசியல் லாபம் கிடைக்கிறது, அரசியல் லாபி நடக்கிறது. அந்த லாபி எல்லாம் இரட்டை மனசாட்சியாக இந்த இடத்திலே புதைந்து இருக்கின்றது. உண்மையான குறவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, உண்மையான குறவர் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டிய உரிமை, உண்மையான குறவர் பெயரை தாங்கி இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கான இடப்பங்கீடு, இடஒதுக்கீடு, அரசியல் பங்கீடு, கல்வி பங்கீடு, சுயமரியாதை பங்கீடு அனைத்துமே இங்கு காணல் நீராக ஆக்கப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது குறவர்கள், உண்மையான குறவர்கள் எப்படி இருப்பார்கள், எங்கே இருப்பார்கள்? கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் குறவர் என்கிற பெயரை தாங்கியிருக்கக்கூடிய மக்கள் 23 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தமிழகத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக சீர்மரபினர் பட்டியலிலே 68 சாதி அளப்பில் 27 சாதிகளாக 27 இடத்தை அதிகமாக சீர்மரபினர் பட்டியலை அங்கீகரித்ததும் அதிகமாக இருக்கிறதும் இந்த குறவர் சமூக பெயர் தான். இவர்கள் சீர்மரபினர் பட்டியலும் இருக்கிறார்கள். அதே போல பட்டியலினமான எஸ்சி ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் பட்டியலிலும் இவர்கள் இருக்கிறார்கள். பழங்குடி பட்டியலில் மலைக்குறவன் என்ற பெயரில் இருக்கிறார்கள். எஸ்சி பட்டியலிலே குறவன் சித்தனார் என்கிற பெயரில் இருக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு சமூகத்தின் பெயரை மூன்று விதமாக வெவ்வேறு பட்டியலிலே ஒவ்வொரு அடையாளமாக வைக்கும் பொழுது அவர்களுடைய முழுமையான மக்கள் எண்ணிக்கை தெரியப்படவில்லை. அவருடைய கல்வி உரிமை எந்த அளவில் எந்த பட்டியலில் இருந்து வாங்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட நிலையிலிருந்து மாற்ற வேண்டும் என்றால் முதலில் அவங்க யார் இந்த பெயரை தாங்கியிருக்கிறார்களோ அவர்கள் முழுமையாக வெளியே வரப்பட வேண்டும். அவருடைய உரிமை என்னவென்று கேட்கப்பட வேண்டும். இன்னும் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, இந்த தாக்கம் இருக்கிறது, இந்த குறைகள் இருக்கிறது, எனக்கு இந்த உரிமை வேணும் என்று சொல்வதற்கு கூட இன்னும் கேட்கப்படாத சமூகமாக, ஊமை சமூகமாக இந்த குறவர் சமூகம் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆக இந்த குறவர் சமூகத்தில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கொடுமைகள் இன்னும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. 1871 இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை தொடங்கி 1949 கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சட்டம் நீக்கப்பட்டாலும் கூட இன்னும் எங்கும் கொலைகள், கொள்ளைகள், எவராவது எந்த ஒரு கூலிப்படைகள் யாரோ செய்துவிட்டு போனாலும் கேட்பாரற்ற சமூகமாக்கக்கூடிய குற்றப்பரம்பரை என்கிற அந்த பட்டியலில் குறவர்கள் என்று ஒருவர்கள் இருப்பதனால் அதுவும் பலவீனமான மக்களாக, அரசியல் அங்கீகாரம் இல்லாத, கல்வி அங்கீகாரம் இல்லாத, வேலை வாய்ப்பு, அரசியல் பங்கீடு இது போன்ற கல்வி அறிவில்லாத மக்கள் அந்த பட்டியல் அந்த ஒரு இடத்தில் இருப்பதனால் இவர்கள் எங்கு கொலைகள் நடந்தாலும் குறவர்கள் தான் செய்திருப்பார்கள் என்கிற ஒரு தவறான புத்தி இங்க இருக்கக்கூடிய காவல்துறைகளுக்கு இருக்கிறது. இன்னும் எங்கு கொலைகள் நடந்தாலும் நீக்கப்பட்டு 70 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் எங்கேயாவது கொலைகள், குற்றங்கள் எதையும் நடந்தால் குறவர்கள் தான் திருப்பார்கள் என்று குறவர்கள் குடியிருப்பு பகுதியில் போய் அவர்களை தூக்கி வந்து அவர்களை சிறைப்படுத்தி அவர்களை மிகப்பெரிய கொடூரமானவர்களை தாக்கி பொய் வழக்கு போட்டு அவர்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டார்கள். எடுத்துக்காட்டாக தற்போது ஜெய்பீம் என்கிற ஒரு படத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், விசாரணை என்கிற ஒரு படத்தை பார்த்திருப்பீர்கள். அந்த படத்தில் வருகின்ற கதைக்களம் எல்லாம், அந்த கொடூரம் எல்லாம் உண்மையாகவே இந்த குறவர் சமூகம் தாங்கி இருக்கிறது, குற்றத்தை அனுபவித்திருக்கின்றது. நாங்கள் இந்த மண்ணில் சுயமரியாதையாக வாழ நினைக்கிறோம், கல்வியாளராக வெளியே வர நினைக்கின்றோம். இந்த சமூகத்திற்கும் கல்வி உரிமை, அரசியல் பங்கீடு வேண்டும் என்று முனைப்போடு இந்த மண்ணிலே போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்னும் எங்களுக்கு சம மக்களிடம், பொது சமூகத்தில் இன்னும் எங்களை ஒரு குற்றமற்ற சமூகமாக, குற்றவாளிகளாக பார்க்கப்பட்டு எங்களை இன்னும் ஒரு குறுகிய மனப்பான்மையிலேயே இந்த அரசும் இந்த காவல்துறையும் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்ப நாங்கள் பொது சமூகத்திலிருந்து எங்களுக்கு தேவைப்படுகின்றது என்ன? எங்களுக்கு அரசியல் பங்கீடு வெகு தூரமா இருந்தாலும் அடிப்படையாக இருக்கக்கூடிய சுயமரியாதை என்கிற ஒரு அடையாளம் இந்த குறவருக்கு இல்லை. அதை மீட்டெடுக்கிறதுக்கு தான் அரசியல் என்கிற ஒரு கோட்பாடை உருவாக்கி இந்த மக்களுக்கான கல்வி, பொருளாதாரம், சுயமரியாதை போன்ற முக்கியமான உரிமைகளை வென்றெடுப்பதற்கு களமாடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் இந்த சமூகத்தில் அதிகமான பாதிப்புகளும் இழப்புகளும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் கேப்பாரற்ற சமூகமாகத்தான் இந்த குறவரின மக்கள் இருக்கிறார்கள். இவர்களை இப்படி குற்றமற்ற சமூகம், குற்றப்பழங்குடி சமூகம் என்று ஒருபுறம் கூறுதீட்டி கொண்டு போட்டுக் கொண்டிருந்தாலும், ஒருபுறம் அரசாங்கம் கொடுக்கின்ற அரசு சார்ந்த சலுகைகள், நலத்திட்டங்கள் கூட இந்த சமூகத்திற்கு முழுமையாக கிடைக்கப்படுவதில்லை. நாங்கள் குறவரண மக்கள் இந்த எங்களுக்கு இருக்க இட வேண்டும், தங்க வசதி வேண்டும், குடியிருக்க வீடு வேண்டும், அடிப்படை வசதி வேண்டும், சாலை வசதி வேண்டும், மின்சார வசதி வேண்டும் என்று போராட்டம் செய்தால் கூட உண்மையான குறவர் மக்கள் இங்கே போராட்டம் செஞ்சால் கூட இங்க இருக்கக்கூடிய ஊடகமும் அரசு துறையும் என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான போராட்டம் குறவர்கள் என்று நினைத்துக் கொண்டு நரிக்குறவர்கள் தான் போராடுகிறார்கள் என்று அந்த பெயரை தாங்கி இருக்கிற அந்த மக்களை நினைத்து அவர்களுக்கு முன்னுரிமை போய் கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அப்ப இந்த பெயர் இருப்பதனால், இரு சமூகத்திற்கும் ஒரு சமூகத்தின் பெயர் இருப்பதனால் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அரசு திட்டங்கள் கூட முழுமையாக இந்த சமூகத்திற்கு போய் சேரப்படவில்லை. பாருங்க, இன்னும் இந்த 21ஆம் நூற்றாண்டு கடந்து நாம் வந்து விட்டோம். எவ்வளவோ கோரிக்கையை வைத்து போராடி கொண்டிருக்கின்றோம். இன்னும் எங்களுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுங்கள், சாலை வசதி செய்து கொடுங்கள், மின்சார வசதி செய்து கொடுங்கள், எங்களுக்கு கல்வி அரசு அலுவலகங்கள் விரைவாக செல்வதற்கு பேருந்து வசதி செய்து கொடுங்கள், மருத்துவ வசதி செய்து கொடுங்கள் என்று இன்னும் 70 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த சமூகம் போல இன்னும் போராடி கொண்டிருக்கின்றோம். காரணம் என்னவென்றால் இதுவே எங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்படவில்லை. அப்ப இன்னும் நாங்கள் முழுமையாக நாங்கள் சுதந்திரம் அடையவில்லை. அப்ப சுதந்திரமற்ற மக்களாக இன்னும் நாங்கள் இருக்கின்றோம். அந்த சுதந்திரத்திற்கு என்ன வழி என்பதை தீர்வுக்குத்தான் நாங்கள் வருடம் வருடம் அந்த மண்ணிலே போராடி கொண்டிருக்கின்றோம் தொடர்ச்சியாக. ஆக இந்த மக்களுக்கு தேவை என்பது, தீர்வு என்பது என்ன? கல்வியும் அரசியல் பங்கீடும், அரசியல் பங்கீடும் கல்வியும் சேர்ந்த இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சுயமரியாதையும் இந்த சமூகத்திற்கு முதல் அடிப்படை தேவை. அதை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மக்களுக்கெல்லாம் அதுதான் இன்னைக்கு அடிப்படை அங்கமாக இருக்கின்றது. அதுக்குத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக போராடி இருக்கின்றோம். ஆக இங்க குறவர் சமூகம் என்றாலே குருவிக்கார சமூகமாக, அந்த ஊசிமணி பாசமணி வைக்கிற சமூகமாக இருக்கிற மனப்பான்மையை நாம் மாற்றப்பட வேண்டும். மக்கள் மனதில் ஒரு எண்ணத்தை மாற்றம் செய்யப்பட வேண்டும். இது மக்கள் மனதில் மட்டுமல்ல, அரசு துறைக்கும் இது தேவைப்படுகின்றது. அப்ப குறவர்களுடைய தொழிலாக என்னவாக இருக்கும்? குறிஞ்சி நிலத்திலே வாழ்ந்து, குறிஞ்சி நிலத்தில் மலைக்காடுகளில் இருந்து வன பாதுகாப்பு சட்டம் இந்த மக்களுக்கு ஏவப்பட்டு, அதனால் மலையிலிருந்து இறக்கப்பட்டு, அந்த மலையிலிருந்து வன பாதுகாப்பு சட்டம் போட்டு இறக்கப்பட்டாலும் கூட தரைப்பகுதிகள் வந்தாலும் ஆங்கிலேயருடைய அடக்குமுறையால், ஒடுக்குமுறையால் அவர்கள் குற்றப்பழங்குடி சட்டம், வாய்ப்புட்டு சட்டம் என்கிற கொடூரமான சட்டங்களை ஏவி இந்த மக்களை இன்னும் அடுத்த கட்ட நகர்வு முன்னேற முடியாமல் வாழ்க்கை முழுவதும் சிறைப்பட்ட மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் இன்னும் முழுமையாக இந்த மண்ணிலே விடுதலை பெறவில்லை. ஆக இப்பேற்பட்ட கொடுமையை தாங்கிக் கொண்டுதான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகஸ்ட் 15 வந்தோடனே சுதந்திர விழாவை கொண்டாடுகிறார்கள். ஆனால் முழுமையாக இந்த மக்களுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டதா என்று கேட்டால் இன்னும் எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கப்படவில்லை. இந்த சுதந்திரத்திற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட போராட்டத்தினுடைய முனைப்பாகத்தான் நான் இந்த DNT கருத்தரங்கத்தை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இந்த DNT கருத்தரங்கத்தை நான் இதை மூன்றாவது முறையாக நான் பங்கெடுக்கின்றேன்.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு எழுச்சியாக இருக்கும் இந்த DNT கருத்தரங்கம். இந்த DNT கருத்தரங்கத்தினுடைய நோக்கமும் அவ்வளவு ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக இந்த சமூக மக்களுக்கு தேவையானதாக இருக்கும். ஆனால் இப்போ உள்ள இளைஞர்கள் இதை கண்டுகொள்வதில்லை, அக்கறைப்படுவதில்லை. ஆக அக்டோபர் 27 வந்துவிட்டால், அக்டோபர் 30 வந்துவிட்டால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு படைகளை திரட்டி அணி திரட்டி வாகனத்தில் விசிலடிச்சு பீப்பி ஊதி கோலாகலமாக செல்கிறார்கள். ஆனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆக்கப்பூர்வமாக இதை சிந்தித்ததே கிடையாது. அவருடைய நோக்கம் இது கிடையாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை வழிபடுவதற்கு முழு உரிமை எல்லாருக்கும் உண்டு. அவர் ஒரு குறிப்பிட்ட நபர் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சாதி குறியீடு கிடையாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய விடுதலை தலைவராக, தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு உத்தமர். ஆனா அவர் காட்டிய வழி நாம் இங்கே உள்ள தலைமுறைகள் இளைஞர்கள் சரியான முறையில் பின்பற்றுகிறோமா? எதற்காக அவர் போராடுகிறார்? எந்த நிலைக்காக அவர் போராடி உயிரிழத்து இன்னைக்கு அனைத்து சமூகத்தினுடைய தலைவராக பார்க்கின்ற ஒரு நிலையை உருவாக்கின்ற ஒரு மனப்பக்குவம், ஒரு மனசாட்சி அந்த மானுட மனிதனுக்கு வந்திருக்கிற என்றால் எவ்வளவு வேலைகளை, எவ்வளவு பணிகளை, சமூக பணிகளை அவர் பார்த்திருப்பார். ஆக அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவரை, அவருடைய கொள்கையை, அவர் பின்பற்ற பாதையை, அவர் விட்டு சென்ற பாதையை தொடங்குவதற்கு அவருடைய நாளிலே சூளுரைக்க வேண்டும் என்று நாம் முடிவெடுக்கணுமே தவிர, அவருக்கு நாம் ஆரவாரம் சென்று ஒட்டுமொத்தமாக கூட்டி போய் கோலாகலமாக விழா எடுப்பதனால் துளியளவும் நம் சமூகத்திற்கு பலன் இல்லை. அதற்கு காட்டுகின்ற அக்கறையை அவர் செய்த நோக்கமாக இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்கு நீங்கள் காட்ட வேண்டும் என்பதுதான் இந்த கருத்துடைய ஆழமான கருத்து. இன்னும் இந்த DNT சமூகத்திலே கள்ளர் சமூகத்துக்கும் அகமுடையார் சமூகத்திற்கும் மறவர் சமூகத்துக்கும் ஏனைய முக்குலத்தோர் சமூகத்துக்கு அனைவத்துக்குமே இன்னும் அரசு ரீதியாக மிகப்பெரிய கொலை நடந்து கொண்டிருக்கின்றது. குற்றவாளி சமூகமாக இன்னும் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இவர்களை குற்றமற்ற சமூகமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மிக சாதி ஆணவத்தினுடைய மக்களாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இவர்கள் சாதி ஆணவ மக்கள் கிடையாது. அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய மக்கள். இன்னும் இந்த மக்கள் மீது ஒரு தவறான ஒரு கருத்துரை இந்த சமூகத்திலே ஏவப்பட்டு தொடரப்பட்டு திரைப்படம் மூலமாகவும் கதைகள் மூலமாகவும் பரப்பப்பட்டு வருகிறார்கள். அந்த மாற்றத்திற்கு இந்த தலைமுறைகள் என்ன செய்யப்பட வேண்டும்? இன்னும் இந்த குற்றப்படை சமூகத்தில் பாதிக்கப்பட்ட கள்ளரும் மறவரும் குறவரும் அகமுடையரும் ஏனையப்பட்ட சமூகங்கள் இன்னும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தன்னுடைய அடிப்படை உரிமைகள் பின்தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். சுயமரியாதையில் பின்தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பில் பின்தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். அவருடைய அடிப்படை உரிமைகள் முழுமையாக இன்னும் கிடைக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட இடத்தை நாம் என்ன செய்யப்பட வேண்டும்? அங்கேதான் முத்துராமலிங்க தேவர் தேவைப்படுகிறார். அவர் விட்டு சென்ற பாதை இங்கே இளைய தலைமுறைகள் அங்கு நீங்கள் ஆரவாரமாக கொண்டு போனதை அவருடைய நோக்கத்தை வெறிபிடித்து நீங்கள் இந்த கொள்கைக்கு அணிதிரண்டு போருங்கள். உண்மையிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அங்கே இல்லை, உங்கள் மனதில் இருப்பார், உங்கள் செயலில் இருப்பார்.
அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் நாங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நாங்கள் வணங்கி கொண்டிருக்கின்றோம். வருடம் வருடம் நாங்கள் பசும்பொன்னுக்கு போறோமோ இல்லையோ, இங்க இருக்கிற கோரிப்பாளையம் செலுத்தில் அவருக்கு நாங்கள் வணக்கம் செலுத்தாமல் போனதே கிடையாது. குற்றப்பரம்பரை சாதிக்கப்பட்ட அந்த மக்களோடு இருப்பதால் மட்டுமல்ல, அவர் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய தமிழினத்தினுடைய தலைவர். அது அப்படிப்பட்ட தலைவரை போற்றதற்கு அனைத்து சமூகத்திற்கும் உரிமை உண்டு, அவருக்கும் அது உரிமை உண்டு. அது அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அவருடைய விட்டு சென்ற பாதையை இளைஞர்கள் இந்த DNT கருத்தரங்கம் மூலமாக ஒரு சூளுரைத்து அவரை வரவேற்று அவருடைய கொள்கை பிடிப்போடு தயவு செய்து சமூகத்தின் விடுதலைக்காக வெளியே வாருங்கள், தேச விடுதலைக்காக வெளியே வாருங்கள். தேச விடுதலை என்னும் போதுதான் இந்த சமூகத்தின் விடுதலை அர்ப்பணிப்பாகும். அந்த அர்ப்பணிப்புக்கு இளைய தலைமுறைகள் நாம் தான் இதற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். ஆக பிற அன்புக்குரிய உறவுகளே, இந்த DNT கருத்தரங்கத்தை நாம் ஆக்கப்பூர்வமாக வரவேற்கப்பட வேண்டும். இன்னும் இந்த அடுத்த தலைமுறைகளுக்கு இது கொண்டு செல்லப்பட வேண்டும். இன்னும் நான் பேசுவதற்கு அதிக நேரங்கள் இருப்பது, ஆனால் இருந்தாலும் கூட நேரம் காலம் கருதி இன்னொரு கருத்தரங்கத்தில் நிச்சயமாக விரிவாக இதை பேசுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு இவ்வளவு பெரிய அரிய வாய்ப்பை கொடுத்த பிற அன்புக்குரிய சகோதரி அக்கா செல்வபிரீத்தா அவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது ஆசிரியர் ஐயா அரிபா ஐயா அவர்களுக்கும், என்னுடைய ஆசிரியர் இன்னைக்கு அவருடைய மேடையில் ஒரு மாணவனாக நான் ஒரு கருத்துரையாளராக பேசுவதற்கு இந்த தகுதியை வளர்த்துவதும் அவரில் ஒருவர். மிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ஆசிரியர் அமர வைத்து ஒரு மாணவன் கருத்துரை வழங்குகிறார். ஒரு மாணவனுடைய அழைப்புதலில் ஆசிரியரும் இடம்பெறுகிறார், மாணவரும் இடம்பெறுகிறார் என்பது இந்த மேடை. ஆக இந்த ஆளுமை கருத்தியல் தான், இந்த கல்வி மேன்மை தான் ஒரு சமூகத்துக்கு தேவை. அது எல்லா சமூகத்திற்கும் தேவை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறது இந்த DNT கருத்தரங்கம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். என்றும் நாங்கள் துணையாக இருப்போம்.